Mahendra Singh Dhoni இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மற்றும் உலகின் சிறந்த விக்கெட் கீப்பர் தொடர்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். அவரது வாழ்க்கையிலிருந்து நாம் சில முக்கியமான மோட்டிவேஷனல் பாயிண்ட்ஸ் கற்கலாம். ஒன்றாவது, கனவை பிடிக்க முயற்சி செய். தோனி ஒரு சிறிய நகரமான ராஞ்சியில் பிறந்தவர். அவர் கிரிக்கெட்டில் பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்ற கனவை மட்டும் கொண்டிருக்கவில்லை. அதை எட்டுவதற்காக கடுமையாக உழைத்தார். நம் கனவுகளை நாமே நம்பி அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது, தோல்வியை கற்றலாக கொள். தோனி பலமுறை தோல்வியை சந்தித்துள்ளார். ஆனால் அவர் அதை ஒரு பாடமாக கொண்டு முன்னேறினார். இரண்டாயிரத்தி ஏழு உலகக் கோப்பையில் இந்திய அணி தோல்வியடைந்த போது அதற்கு பிறகு அவர் கற்றுக்கொண்டு இந்திய அணியை இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி, இரண்டாயிரத்து பதினொன்று ஓடிஐ, இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் ட்ரோஃபி என மூன்று முக்கிய உலக கோப்பைகளை வெல்ல வழிவகுத்தார். தோல்வியை பயமாக பார்க்காமல் அது எங்கு சிக்கல் இருக்கிறது என்று உணரவும் உதவுகிறது. முன்னாவது, அமைதியாக இரு வெற்றிக்கான இரகசியம். தோனி தனது மனநிலையை எவ்வளவு சிக்கலான சூழ்நிலையிலும் அமைதியாக வைத்துக் கொள்வார். அதனால்தான் Captain cool என்று அழைக்கப்படுகிறார். ஒரு பெரிய வெற்றிக்கான முதல் படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதில் இருக்கிறது. நான்காவது, அணி ஒருமைப்பாட்டை உருவாக்கு. தோனி எப்போதும் தனது அணியை முன்னிலைப்படுத்துவார். ஒரு கேப்டனாக அவர் யாரையும் குறை சொல்லாமல் அணியின் ஒத்துழைப்பை உறுதி செய்வார். கட்டுமானமான அணியாக செயல்படுதல் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியை உறுதி செய்யும். ஐந்தாவது, கடைசி வரை போராடு. தோனி எப்போதும் கடைசி பந்து வரை போராடுவார். இரண்டாயிரத்து பதினாறு டி டுவெண்டி உலக கோப்பையில் வங்காளதேசத்தை எதிர்த்து அவர் கடைசி நேரத்தில் ரன் அவுட் செய்த விதம் ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஒரு வாய்ப்பு இருக்கும் வரை முயற்சி செய்வதே வெற்றிக்கான ரகசியம். தோனி வாழ்க்கை தரும் பாடம்: கனவை நம்பு, கடுமையாக உழை, அமைதியாக இரு, அணியை உயர்த்து, கடைசி வரை போராடு. இதனை போன்ற வீடியோக்களை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு பெற உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.